அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் செப்டம்பர் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் இருபதாம் திருநாள், திருவோண நட்சத்திரம், மகர ராசி, திரையோதசி திதி, மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் மிக முக்கியமாக யாருக்கெல்லாம் சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா நம்பர் ஒன் வந்து Magaram தான். செம்ம சந்தோஷமா இருப்பீங்க. அதுக்கப்புறம் ரிஷபம், அதுக்கப்புறம் Kanni. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு பொருளாதாரத்துல ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய வகையில சில விஷயங்கள் மாற்றுதலை கொடுக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல விருச்சிகம், Kadagam, மீனம் இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வேலையில ஒரு புதிய இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், இல்லத்தரசிகளுக்கு அதிகப்படியான வேலை சுமை இருக்கும். ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சிக்காக ஃபேமிலி எல்லாருமே வருவாங்க, இல்லை நீங்க அங்க போறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்காரு. பெரிய ஒரு வெற்றி, இடம் வைக்கிறது, வீடு வைக்கிறது, நிலம் வைக்கிறது, பயணங்கள்ல வெற்றியை கொடுக்கிறது, சந்தோஷம் மகிழ்ச்சி மிக அதிகமாக இருக்கிறது, எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அந்த மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சுணக்கங்கள் நீங்கும், தேவையில்லாத பிரச்சனைகள் நீங்கும், எல்லாருடன் நல்ல நட்பு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள், மரியாதை தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். சின்ன சின்ன டென்ஷன் இருக்கும், பெருசா ஒன்றாகாது, தெரியுமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான விஷயங்கள் எல்லாமே சாதகமாக நடக்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் தேடி வரும். மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான் மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விதமான போராட்டமும் இல்லாம ஒரு சின்ன விஷயம் கூட நடக்காது. ஆனா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் போராட்டங்களே ரொம்ப ஈஸியா இருக்கும், இனிமையா இருக்கும். சண்டை போடும்போது ஒரு சக்தி இருக்கும் பாருங்க. அந்த சக்தி உங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக மாறி ஒரு பொருளாதாரத்துல உழைப்பை கொடுத்து ஜெயிக்கக்கூடிய நாளாக இருக்கும். ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விபரீதமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியா நடக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக வரும். ஒரு சில பேருக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வீடு அமையும், நிலம் அமையும், செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக அமையும். எந்த விஷயத்திலையுமே பொறுமையாக நின்று ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாள். எவ்வளோ நம்மளால ஓட முடியுமோ அவ்வளோ ஓடணுங்கிற மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக செல்வது ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நம்பிக்கை உருவாகக்கூடிய நாள். கண்டிப்பாக இனிமையான செய்திகள் தேடி வரும். சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். ஜாலியா ஒரு ட்ரிப்பு, ஜாலியா ஒரு சந்தோஷமான விஷயம், ஃபேமிலியில ரொம்ப ஆனந்தத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள், சுப காரியங்களுக்கு நின்று ஜெயிக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் நல்ல பொருளாதாரத்திலும் ஏற்றம் கொடுக்கும். பெண்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாள். முக லட்சணம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ரொம்ப திங்க் பண்ணாம டக்குன்னு பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். அமோகமான ஒரு நாளாக இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கி ஜெயிக்கக்கூடிய நாள். எல்லாமே நமக்கேத்தவாறு நம்மை சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே டென்ஷன் இல்லாம ப்ரெஷர் இல்லாம ஒரு விஷயத்தை ஈஸியா முடிக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக ஸ்ரீராமகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசியில் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். எந்த விஷயத்திலையுமே விரயங்கள் கொஞ்சம் ஏற்படும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். எடுத்த காரியங்கள்ல நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். எந்த விஷயத்தையுமே பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ஜெயிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர்ல இருந்து ஒரு நல்ல தகவல் வரும். ஒரு நல்ல செய்தி ஒண்ணு வரும். அலுவலகத்துல ஒரு சின்ன ஒரு சலுகை, ஒரு ப்ரமோஷன், ஒரு சந்தோஷம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். ஒரு மன மகிழ்ச்சி இருக்கும். ஐயோ பாவம்னு தோணி பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். இதெல்லாம் இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இந்த நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நல்ல விஷயங்கள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.